ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் எப்படி மெதுவடை செய்வேன்னு பார்க்கலாமா? வாங்க. தேவையான அளவு உளுந்து எடுத்து நாலஞ்சு முறை தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அப்புறமா வந்து நான் இந்த மாதிரி ஜாரில் ரெண்டு பங்காக போட்டு அரைச்சி எடுத்துப்பேங்க. ரெண்டு மணி நேரம் ஊறுனா வந்து நல்லா சூப்பராகவே சாஃப்டாக கிடைக்கும். கூடவே நான் சோம்பு, தோல் உரிக்காத பூண்டு, பச்சை மிளகாவும் எடுத்து அப்புறம் வந்து ரெண்டு இஞ்சி துண்டு எடுத்து நான் இதில் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிருவேன். இந்த அரைப்பை வந்து நம்ம எதில் சேர்க்க போகிறோம்னா மாவில் சேர்ப்போம். இஞ்சி துண்டு சேர்த்துக்கலாம். பச்சை கருவேப்பிலை கொஞ்சம் எடுத்து ஒரு புடி அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி ஒரு ஓட்டு ஓட்டிட்டு நம்ம உளுந்து அரைச்சி எடுத்து வச்சுக்குவோம். மிக்சி ஜாரில் தான் தண்ணி தெளித்து தெளித்து அரைச்சோம்னாக்கா நல்லா பஃபியாகவே வரும். அதில் நம்ம இதை சேர்த்துருவோம். இதை சேர்த்துட்டு என்ன செய்வேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேவையான அளவு சால்ட்டு தேவையான அளவு சால்ட்டு போட்டேன்னா அதுக்கப்புறம் வந்து ஒரு குழிக்கரண்டி அளவு ரவை சேர்த்துப்பேன். ரவை சேர்த்துட்டு அப்புறம் பச்சரிசி மாவு ஒரு ஸ்பூன் சேர்க்குவேன். சேர்த்துட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பச்சை மிளகா, வெங்காயம் எல்லாத்தையுமே இதில் போட்டு சேர்த்துட்டு நறுக்கி வச்ச கருவேப்பிலை கொத்தமல்லியும் சேர்த்துருவோம். சேர்த்துட்டு நல்லா வந்து கை போட்டு நல்லா மசிச்சு நல்லா பிசைஞ்சு விடுவோம். கலக்கி விடணும். செம்மையாக இருக்கும். நீங்கள் இந்த மெத்தட் அது வந்து நீங்கள் வந்து அந்த மிக்சியில் உ அந்த உளுந்து ஊறுற பக்குவமும் அதை அரைக்கிற பக்குவமும் கரெக்டாக அரைச்சிக்கணும். தண்ணியை ஒரேடியாக ஊற்றி அரைக்காமல் இப்படி அரைச்சோம்னா நல்லா பஃபியாக இருக்குது பாருங்கள், சூப்பராக. உங்களுக்கு நான் காமிச்சிட்டு தானே அரைக்கிறேன் எல்லாமே. பாருங்கள் வந்து எவ்வளோ பஃபியாக இருக்குது அப்படி சொல்லிட்டு. நான் வந்து அப்படியே கிச்சனில் இருந்து ப்ரெஷராக சமைக்க மாட்டேன். இந்த மாதிரி வந்து நமக்கு பக்கத்தில் ரோடு இருக்குது, அதனால் பஸ்ஸு இதெல்லாம் கார்லாம் போகும். அதெல்லாம் வேடிக்கை பார்த்துக்கிட்டே சமைப்பேன். அதனால் எனக்கு ப்ரெஷர் இருக்காது. நான் மாவை நல்லா வந்து கலரி வச்சுட்டு என்ன செய்வேன் அப்படின்னு சொன்னேன்னா நல்லா ஸ்பூன் போட்டு நல்லா வந்து கலக்குவேன். நல்லா பஃபியாக நல்லா சல சல சலன்னு க வந்து கலக்கி விட்டுட்டு நான் ஆஃப் அன் ஹவர் மூடி வச்சுருவேன். நல்லா அந்த மாவு ஊறி வரும்போது நல்லா வந்து கிறிஸ்பியாக கிடைக்கும். மெதுவடைன்னு தான் பேர். சாப்பிட க்ரன்ச்சியாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும்.
மாவு எடுக்கணும், மாவை காட்டு.
உப்பு காரம்லாம் எல்லாம் கரெக்டாக போட்டோம்னா டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு நம்ம வந்து அழகாக பார்த்தீங்களா கையிலே ஹோ ஹோல்ஸ் போட வருது பாருங்கள். அந்த அளவுக்கு மாவு பஃபியாக இருக்கணும்.
இந்த தண்ணியில்
எண்ணெய் வந்து நம்ம காஞ்சதும் இந்த மாதிரி ஒவ்வொரு உருண்டையாக எடுத்து கையில் இப்படி லேசாக தட்டி ஹோல்ஸ் பண்ணி போட்டுடணும். ஒவ்வொரு டைம் போட்டுட்டும் நம்ம அந்த தண்ணியில் கையை நனைச்சிக்கிட்டே எடுத்தோம்னா மாவு ஒட்டாமல் வருங்க.
அப்படியே தூரமாக போய் எண்ணெய் கொண்டு காட்டு.
நல்லா ஃபஸ்ட்டு இந்த சைடு நல்லா பாருங்களேன், எவ்வளோ அழகாக மெரூனாக செவந்து வந்திருக்கு. இதை செவந்து வந்துட்டோன்னே அப்படியே திருப்பி விட்டுட்டோம்னாக்கா மறுபடியும் அந்த அந்த ரேஞ்சில் செவந்து வந்தோடனே நம்ம வந்து வடையை எடுத்துடலாம். இந்த மாதிரி போட்டு போட்டு எடுத்து நம்ம வடையை சேர்த்து வச்சிடலாம். சூப்பராக இருக்கும். அந்த வந்து பபுள்ஸ்லாம் அடங்கிடுச்சுனாலே வந்து வடை நல்லாவே வெந்துருச்சுன்னு அர்த்தம். பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நான் இந்த மாதிரி தான் வடை சுடுவேன். நான் உண் உண்மையாலுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. நான் வந்து அமாவாசை அன்னைக்கு இந்த வடை செஞ்சேன். அதனால் நான் வந்து வீடியோ இன்னைக்கு தான் போடுறேன். செம்மையாக இருக்குது பார்த்தீங்களா, செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. இந்த மாதிரியே மெத்தடில் எல்லாம் செய்யுங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சுதாஸ் நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் கொடுங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மறுபடியும் மறுபடியும் நான் உங்ககிட்ட சொல்லிக்கிறேன். அண்ட் அப்பளம் போட்டு பொரித்து எடுத்துட்டா வேலை முடிஞ்சுது. சம்டைம்ஸ் அப்பளம் சூப்பராக வரும், சம்டைம்ஸ் வந்து அடைஞ்சி ஒரு மாதிரி ஆகிடும். ஆனால் வந்து எல்லாத்துக்குமே எண்ணெய் காயிற பக்குவம் தான். வந்து நம்ம கொஞ்சம் ஓவராக ஹீட் ஆயிடுச்சுனாலும் வடையாகட்டும் அப்பளமாகட்டும் கரிஞ்சு போயிடும். மீடியமாக இருந்துச்சுன்னா சூப்பராக வரும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நான் இந்த மெத்தேடில் தான் வந்து வடை சுடுவேன். அதனால தான் நான் உங்களுக்கு வடை சுட்ட கதையே இப்போ சொன்னேன். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? நீங்களும் இந்த மாதிரி தான் செய்வீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் Sudha. Tata, bye. Thank you for வாட்சிங்.